நாகை அருகே ஏற்கனவே பட்டா கொடுத்து பயன்பாட்டில் உள்ள இடத்தில் மாற்று கிராமத்தினருக்கு பட்டா வழங்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு. ஏற்கனவே இடத்தை பயன்படுத்தியவர்களுக்கே பட்டா வழங்க ஆட்சியரிடம் கோரிக்கை. நாகப்பட்டினம் மாவட்டம் திருமருகல் ஒன்றியம் பாக்கம்கோட்டூர் ஊராட்சி ஏனநல்லூர் பகுதியில் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக இருபத்தொன்று பட்டியல் இன மக்களுக்கு இலவச பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அந்த இடத்தில் குடியிருந்தவர்கள் அங்கு போதிய வசதி இல்லாததால் தனியார் பண்ணை இடத்தில் வீடு கட்டி வசித்து வருகின்றனர். மேலும் பழைய இடத்திற்கு மின் கட்டணம், வரி உள்ளிட்டவைகளை தொடர்ந்து கட்டி வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதே இடத்தில் பக்கத்து கிராமத்தைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு இலவச பட்டா வழங்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதனைக் கண்டித்து அக்கிராமத்தினர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்து ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்டவர்கள் கூறும்போது எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு தங்களுக்கு வழங்கிய பட்டா நிலத்தில் மாற்று கிராமத்தினருக்கு பட்டா வழங்கும் நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் எனவும், பட்டா இல்லாமல் தனியார் பண்ணை இடத்தில் வசித்து வரும் தங்களுக்கே மீண்டும் அந்த இடத்தை வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
திருமருகல் ஒன்றியம் பாக்கங்கோட்டூர் ஊராட்சி ஏலநல்லூர் மேலத்தெரு எழுபது ஆண்டு காலமாக நாங்கள் இருந்து குடியிருந்துக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு போ போதிய வசதி இல்லாமல் அந்த இடத்த விட்டு நாங்கள் வந்து பண்ணை இடத்துல வந்து குடியிருக்கோம். அந்த இடத்த வந்து எங்கள்கிட்ட பொசிஷன்லாம் இருக்குது. நாங்கள் தான் மரம் வைக்கிறது, தண்ணி தள்ளிட்டு வெட்டிக்கிட்டு போயிட்டுருக்கோம். ஆனால் அந்த இடம் அந்த பட்டா அந்த இடத்த இருந்து இப்போ இருந்து எங்களுக்கு எங்கள் ஊரை இல்லாமல் பக்கத்து ஊரான பில்லாளி பஞ்சாயத்து மக்களுக்கு அதை பட்டா பண்ணி கவர்மெண்ட் கொடுக்குது. நாங்கள் இத்தனை எழுபது ஆண்டு காலமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு சொல்லவும் இல்லை, பட்டா கேன்சல் பண்ணவும் இல்லை. எங்களுக்கு ஏமாத்து வேலையை இந்த அரசு செய்யுது. இதை உடனடியாக த நாகை மாவட்ட ஆட்சியர் க கையில் எடுத்து எங்களுக்கு அந்த இடத்த வந்து பட்டா பண்ணி வாங்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். கொடுத்த பட்டா எங்கள்கிட்ட இருக்கிற பட்டாவை எங்களுக்கு இல்லாமல் மற்ற மற்ற பக்கத்து ஊருக்கு கொடுக்குறாங்க. அதை வந்து திரும்பி பரிசீலிச்சு எங்களுக்கு அந்த பட்டா வழங்க வேண்டும். அந்த இடம் எங்களுக்கே வழங்க வேண்டும். அதுக்காக இந்த மாவட்டம் கண்டித்து அளிக்கப்பட்டது.